ஒரு வீட்ல கணவன் மனைவி ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்க கூட அந்த கணவருடைய வயசான அம்மாவும் இருந்தாங்க.
எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ஒரு நாள் அந்த வயதான பாட்டி ரோடுல போகும்போது ஒரு நாய்க்குட்டிய பார்த்திருக்காங்க. உடனே அந்த நாய்க்குட்டிய தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அதை நல்ல முறையில பராமரிச்சு சாப்பாடு பால்னு எல்லாமே கொடுத்தாங்க. இப்படி எல்லாமே நல்ல விதமா போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வயது முதிர்ச்சி காரணமா அந்த பாட்டி உடல்நல குறைவால மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. இந்த பாட்டியோடைய மகனும் நிறைய மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. அப்போ இவங்களுடைய மனைவி உங்க அம்மாவை இனி என்னால பாத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதனால வேற வழியே இல்லாம அந்த பாட்டிய அவங்க பையன் முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு வாரத்துக்கு ஒரு முறை வந்து பாக்குறதா சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ரெண்டு நாள் கழிச்சு அந்த பாட்டி வளர்த்த நாய்க்குட்டி காணாம போயிருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து நாய்க்குட்டியை தேடி இருக்காங்க. ஆனா அந்த நாய்க்குட்டி கிடைக்கவே இல்லை. கடைசியா போஸ்டர் ஒட்டியே காணவில்லை அப்படின்னு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாள் கழிச்சு அந்த கணவருக்கு முதியோர் இல்லத்துல இருந்து ஒரு போன் கால் வருது. அந்த போன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஒரு நாய்க்குட்டியை காணாம போயிடுச்சுன்னு விளம்பரம் கொடுத்திருந்தீங்களே, அந்த நாய்க்குட்டி முதியோர் இல்லத்துல இருக்கிற உங்க அம்மா கூட தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் உடனே அவர் அந்த நாய்க்குட்டியை கூட்டிட்டு வரலான்னு போயிருக்காரு. ஆனா எவ்வளவோ வற்புறுத்தியும் அந்த நாய்க்குட்டி தன்னை வளர்த்த அந்த பாட்டி கிட்ட இருந்து வரவே இல்லை. பெற்ற பிள்ளைக்கே இல்லாத அன்பு ஐந்தறிவுள்ள அந்த ஜீவன் கிட்ட இருந்திருக்கு. இதை பார்க்கும்போது நம்மளுடைய கண்கள் கலங்க தான் செய்யுது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.